இஸ்லாத்தை பின்பற்றுபவர்களான முஸ்லிம்கள் கிறிஸ்தவத்திற்கு பிறகு உலகின் இரண்டாவது பெரிய மக்கள் தொகை கொண்டவர்கள். உலக மக்கள் தொகையில் இருபத்தி நான்கு புள்ளி ஒரு சதவீதத்திற்கும் அதிகமாக முஸ்லிம்கள் உள்ளனர். அதாவது உலக மக்கள் தொகையான எண்ணூற்று இருபது கோடி பேரில் இருநூறு கோடி பேர் முஸ்லிம்கள். இவ்வுலகில் ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகள் இருக்கின்றன. அவற்றில் மிகவும் பிரபலமான மற்றும் பணக்கார நாடுகள் மத்திய கிழக்கில் குவிந்துள்ளன. அவற்றுள் Saudi Arabia, Kuwait, Qatar, Bahrain, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஈரான், ஈராக், எகிப்து, ஓமான், துருக்கி மற்றும் ஜோர்டான் ஆகியவை அடங்கும். இவற்றுள் Saudi Arabia, Bahrain, Qatar, Kuwait, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஓமன் ஆகியவை உலகின் பணக்கார நாடுகளாக அறியப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக சிறிய நாடான Qatar மற்ற பணக்கார முஸ்லிம் நாடுகளை காட்டிலும் மிகப்பெரிய பணக்கார நாடாக உள்ளது. அரேபிய தீபகற்பத்தின் வடகிழக்கு கரையில் அமைந்துள்ள Qatar தெற்கே சவுதி அரேபியாவுடன் அதன் ஒரே நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அதன் மீதமுள்ள பகுதி பாரசீக வளைகுடாவால் சூழப்பட்டுள்ளது. தோஹா தலைநகரமாக உள்ளது. கத்தாரின் ஜிடிபி பெரும்பாலும் எரிபொருள் வளங்களான இயற்கை எரிவாயு மற்றும் எண்ணெய் ஏற்றுமதியில் நிர்ணயிக்கப்படுகிறது. இவை நாட்டின் வருமானத்தில் முக்கிய பங்காற்றுகின்றன. Qatar உலகின் மிகப்பெரிய திரவ இயற்கை எரிவாயு மற்றும் ஏற்றுமதியாளர்களில் ஒன்றாகும். இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்ளது. Qatar அரசு எரிபொருள் துறைக்கு அப்பாற்பட்டு பொருளாதாரத்தை பல்வேறு துறைகளில் விரிவுபடுத்த முயற்சித்து வருகிறது. இதில் கட்டுமானம், வங்கித்துறை, சுற்றுலாத்துறை மற்றும் கல்வி போன்ற துறைகள் அடங்கும். இந்த முயற்சிகள் நாட்டின் பொருளாதாரத்தை நிலைத்ததாகவும் பன்முகப்படுத்தப்பட்டதாகவும் மாற்ற உதவுகின்றன. கத்தாரின் பொருளாதார வளர்ச்சி அதன் சிறிய மக்கள் தொகை மற்றும் உயர்ந்த வருமானம் காரணமாக உலகின் மகிழ்ச்சியான மற்றும் உயர்ந்த வாழ்க்கை தரம் கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருக்க உதவியுள்ளது.